அவரைக்காய் அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெய் நாட்டு அவரைக்காய். இது வந்து குழந்தை பெற்று வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இதை கொடுத்தோம்னா வாய் போகும், கண்ட கழிவுகள் எல்லாம் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வயிறு வலியும் நல்லா கம்மியாகுங்க. கேஸ் ட்ரபிள் எதுவும் இருக்காது, புண்ணும் ஆற்றும். அதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் சீரகம், தேங்காய், அதோடு மட்டும் இல்லாமல் நாட்டு அவரைக்காய் எடுத்து வேக வச்சு மஞ்சள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து விட்டுருக்கேங்க. இது நெய் அவசியம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த வேக வச்ச நாட்டு அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த நெய் நாட்டு அவரைக்காய் வந்து கிராமத்தில் வந்து இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். அதுக்குள்ளே அதை நல்லா கொதித்து வரட்டோங்க. நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய்க்கு நான் சொன்ன அந்த மிளகு காரம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் அதிகரிக்க வேண்டாம். நல்லா அதை கலந்து கொடுத்துக்கோங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு இதை சாதத்தில் போட்டு புரட்டி கொடுப்பாங்கங்க. பூண்டு சேர்த்துப்பாங்க. இதில் நான் பூண்டு சேர்க்கல, வேணும்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதித்து ஓரளவு கிரேவி பதத்துக்கு வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த இது பக்குவத்தில் எடுக்கணும்னா அந்த நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு இது மேலே வரும். அப்போ அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்தால் போதும். லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான், பக்குவம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நெய் நாட்டு அவரைக்காய் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.